வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி வந்து ஒரு புளிச்சட்னி பார்க்கலாங்க. இட்லி ரெடியாக இருக்குதுங்க. இட்லி வேக வச்சாச்சு. இந்த இட்லிக்கு மாவு அரைக்கிறது எப்படிங்கிறது நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக கொடுக்கலான் இருக்கிறேன். சீக்கிரமாக கொடுக்குறேன். இப்போ பார்த்திங்கன்னா புளிச்சட்னிக்கு நம்ம வதக்க போகிறோம். அதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் இருந்தால் பெஸ்ட்டுங்க, நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், இல்லாட்டி கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பூண்டு, இஞ்சி சேர்த்திருக்குங்க. இஞ்சி ஒரு சின்ன பீஸ் சேர்த்திருக்கேன். பூண்டு கொஞ்சம் நிறையா சேர்த்திருக்கிறேன். பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்திருக்கிறேன். சின்ன வெங்காயமாக மட்டும் கூட போடலாம், பெரிய வெங்காயமாக மட்டும் கூட போடலாம். இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி சேர்த்திக்கலாம். புளிச்சட்னிக்கு தக்காளி சேர்த்துனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்புறம் கொஞ்சம் நிறைய கிடைக்கும். அதுக்காக இப்போ மல்லி கொஞ்சமாக, சீரகம், உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகு கூட ரெண்டு சேர்த்திக்கலாங்க. இந்த மாதிரி சேர்த்திக்கிறோம். உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். அப்புறம் இன்னும் கொஞ்சம் திக்காக நிறைய வேணும் புளிச்சட்னி, ஏன்னா அடுத்த நாள் கெடாது. அதனால் பார்த்திங்கன்னா நிறையா வேணும்னா கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்திக்கலாம். நான் சேர்த்திருந்தேன் பொட்டுக்கடலை கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு இதை நல்லா வதக்கி விடலாம். பாருங்கள், இப்போ பொட்டுக்கடலை கொஞ்சமாக சேர்த்திக்கிறோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அந்தளவுக்கு சேர்த்திக்கலாங்க. ரெண்டு மூணு ஸ்பூனே சேர்த்தலாம். மெம்பர்ஸ் பொறுத்து சேர்த்திக்கிங்க. கொஞ்சம் நிறையா வேணுன்னா அந்த மாதிரி சேர்த்திக்கிங்க. இப்போ வந்து புளி சேர்த்திக்கிட்டோம். உப்பு சேர்த்திக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான உப்பு, ஏன்னா சீக்கிரம் வதங்கி வரும், அதனால் உப்பு சேர்த்துறோம். இப்போ உப்பு சேர்த்திட்டு அப்படியே வதக்கி விடலாங்க. இதை கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் வரமிளகா சேர்த்திக்கலாம். வரமிளகா ஒரு அஞ்சு இல்லாட்டி ஆறு மிளகா சேர்த்தலாங்க. அப்போ தான் காரம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம தக்காளி சேர்த்திருக்கிறோம், புளி சேர்த்திருக்கிறோம். இப்போ வரமிளகா சேர்த்திக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த சுவை சிக்ஸ் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம், ரெண்டு கோலம் சேனல் வச்சுருக்குறேங்க. அதையும் பாருங்கள். அந்த சேனலும் நல்லாயிருக்கும், வீடியோஸ் நல்லாயிருக்குங்க அந்த சேனலில். வரமிளகா சேர்த்திட்டோம். அதுக்கப்புறம் பெருங்காயம் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். இல்லாட்டி தாளிக்கும் போது சேர்த்துறனாலும் சேர்த்திக்கலாம். நான் வந்து தாளிக்கிறதுக்கு சும்மா எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை மட்டும் போட்டு தாளிப்பேன். தாளிக்காமல் கூட வச்சுக்குவேன். அதனால் வந்து நான் பெருங்காயத்தூள் மட்டும் கொஞ்சமாக சேர்த்திக்கிட்டேங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டு வதங்கி வந்ததுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். கருவேப்பிலை கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் வதக்கி விட்டு அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் தாளிக்கிறனால தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்துக்கலாம். உளுந்தம் பருப்பு, கடலப்பருப்பு கூட கொஞ்சம் சேர்த்தலாம். தாளிக்காமல் அப்படியே வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வதக்கி தான் அரைக்கிறோம், அப்படியே கூட வச்சுக்கலாங்க.
இப்போ வதக்கிட்டோம். இதை வந்து செக்கில் ஆட்டணுங்க. செக்குனா ஆட்டுக்கல் ஆட்டணுங்க. கொங்கு பாஷையில் செக்குன்னு சொல்லுவோம். ஆட்டுக்கல் ஆட்டினா சூப்பராக இருந்ததுங்க. அது வந்து எங்கள் பையன் தான் ஆட்டி கொடுத்தான். எனக்கு வந்து மூட்டு வலி இருக்கிறனால ஆட்டுக்கல் ஆட்ட முடியாது. இல்லாட்டி எல்லா ரெசிபியுமே ஆட்டுக்கல் ஆட்டி செய்ய முடியும். ஆனால் மூட்டு வலி இருக்கிறனால செய்ய முடியாது. ஃபஸ்ட் தேங்காய் சட்னி ஆட்டிட்டு அதுக்கப்புறமா தேங்காய் சட்னி கொஞ்சமாக ஆட்டினோம். அதுக்கப்புறம் இந்த புளி சட்னி ஆட்டணுங்க. நல்லா நெவு நெவு நெவுன்னு ஆட்டி எடுத்துட்டோம்னா போதும். லைட்டாக தர தரன்னு, அதாவது கொர கொரப்பாக ஆட்டிங்கோட எடுத்துக்கலாம். சூப்பராக இருந்ததுங்க இந்த புளி சட்னி. இது வந்து அட்டகாசமான ஒரு ரெசிபிங்க. இட்லி தோசைக்கு அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்ச ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.